மனிதநேயம் ஒவ்வொருவர் வாழ்விலும் பிறக்கட்டும், மற்றவரை ஏற்றுக்கொள்ளும் தன்மை வளரட்டும் என ஒரு பாடலின் மூலம் சொல்ல வருகிறார்கள் எம் பள்ளியின் 1ஆம் வகுப்பு மாணவர்கள்.
Assalamu Alaikum wa rahmathullahi wa barakathuhu. கியாங் கியாங் குருவி நான், கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவி நான், கியாங் கியாங்கோ. நெல்லி மரமே நெல்லி மரமே சின்ன குருவி நான், சின்ன குருவி நான். மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா?
தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு, சின்ன குருவிக்கு மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன்.
கியாங் கியாங் குருவி நான், கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவி நான், கியாங் கியாங்கோ. முருங்கை மரமே முருங்கை மரமே சின்ன குருவி நான், சின்ன குருவி நான். மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா?
தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு, சின்ன குருவிக்கு மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன்.
கியாங் கியாங் குருவி நான், கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவி நான், கியாங் கியாங்கோ. வாழை மரமே வாழை மரமே சின்ன குருவி நான், சின்ன குருவி நான். மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா?
தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு, சின்ன குருவிக்கு மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன்.
கியாங் கியாங் குருவி நான், கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவி நான், கியாங் கியாங்கோ. கொய்யா மரமே கொய்யா மரமே சின்ன குருவி நான், சின்ன குருவி நான். மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா?
தரமாட்டேன், தரமாட்டேன், சின்ன குருவிக்கு, சின்ன குருவிக்கு மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன்.
கியாங் கியாங் குருவி நான், கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவி நான், கியாங் கியாங்கோ. ஆலமரமே ஆலமரமே சின்ன குருவி நான், சின்ன குருவி நான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா?
தருவேனே, தருவேனே, சின்ன குருவிக்கு, சின்ன குருவிக்கு மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவேனே. மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவேனே.
பெருங்காற்றும் வந்தது, இடியும் மழையும் அந்த பாவம் நெல்லி மரம் தரையில் சாய்ந்தது. பெருங்காற்றும் வந்தது, இடியும் மழையும் வந்தது. அந்த பாவம் முருங்கை மரம் தரையில் சாய்ந்தது. பெருங்காற்றும் வந்தது, இடியும் மழையும் வந்தது. அந்த பாவம் தரையில் சாய்ந்தது. பெருங்காற்றும் வந்தது, இடி மழையும் வந்தது. அந்த பாவம் கொய்யா மரம் தரையில் சாய்ந்தது. பெருங்காற்றும் வந்தது, இடி மழையும் வந்தது. கருணை உள்ள மட்டும் நிமிர்ந்து நின்றது, தலை நிமிர்ந்து நின்றது, தலை நிமிர்ந்து நின்றது. Assalamu Alaikum wa rahmathullahi wa barakathuhu.
மாஷா அல்லாஹ், மனிதநேயம் சொல்லிக் கொடுக்க ஆசிரியர்கள் வேண்டுமா என்ன? எங்கள் மழலைகளே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து விட்டனர்.
Who invented refrigerators? குளிர்சாதன பெட்டியை கண்டுபிடித்தவர் யார்?
Assalamu Alaikum. அவங்க கேள்வி கேட்டது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான். குளிர் சாதன பெட்டியை கண்டுபிடிச்சது யார்? Who invented refrigerator? Only the answer can be said by the students. You can raise your hand, you can come to the stage, please. Those who knows the answer, please come to the stage.
Oliver Even.
Right answer.
Masha, it's a small gift from us.
சரியான விடை.
Tell about yourself.
My name is Nuha. I'm studying 4th standard.